இல்ல மக்கள், எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. இப்ப இந்த வீட்டுக்குள்ள என்ன நடந்து போச்சுன்னு சொல்லிட்டு Divya அவர்கள் இப்படி உட்கார்ந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள வந்து 3 நாள் தான் ஆச்சு. 3 நாள்ல எனக்கு தெரிஞ்சு பெருசா கண்டென்ட்லாம் இல்ல. 3 நாளும் நம்ம விஜய் பார்வதிக்கு ஆப்போசிட்ல சண்டையை போட்டு உருண்டுருக்காங்க. மத்தபடி கூட்டமா சேர்ந்து அட்டாக் பண்றதோ இல்ல கூட்டமா சேர்ந்து கும்மி அடிக்கிறதோ இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே நடக்கல. நார்மலா வர்ற சண்டைகள் தான் வீட்டுக்குள்ள வந்துட்டு இருக்குது. அதுவும் இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்க தான் ஃபைட் பண்ணிருக்காங்க, இவங்க தான் கடந்து கத்திருக்காங்க. எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இப்படி உட்கார்ந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்களே எதுக்கு? அப்ப நம்மள சேதனை ஏமாத்திட்டாரா? அப்ப சேதனை ஏமாத்திட்டாரா? சேதனை இந்த ஒயில் கார்டை வீட்டுக்கு அனுப்பும்போது என்ன ப்ரோ சொல்லி அனுப்புனாரு? ஒயில் கார்டெல்லாம் ஒயில்டா வராங்க அப்படின்னாங்க. ஒயில் கார்டெல்லாம் ஒயில்டா பண்ணுவாங்கன்னு பார்த்தா ஒயில்டாலாம் போயிட்டு இருக்குது. என்னங்க இது, நம்மளை ஏமாத்திட்டே இருக்காங்க. ப்ரொமோ விட்டு தான் ஏமாத்துறீங்கன்னு பார்த்தா ஒயில் கார்டை விட்டு ஏமாத்துறீங்களாங்க. வீட்டுக்குள்ள போன ஒயில் கார்டாச்சும் அடிச்சு ஆட்டத்தை மாத்துவாங்கன்னு பார்த்தா அவங்க எல்லாம் அடிச்சு ஆட்டத்தை மாத்துறதுக்கு பதிலா அவங்கவுங்க ஒரு சைடு போய் ஒரு மாதிரி ஜாயிண்ட் ஆகிட்டு ஆட்டத்தை ஆடாம வேற ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. பார்க்கவே நல்லா இல்ல ப்ரோ. அவ்வளவுதான் ப்ரோ. புதுசா எதுவும் ஒயில் கார்டு இருக்கா? இல்ல இருந்தா கொஞ்சம் அனுப்பி வைக்கிறீங்களா? ஏன்னா இந்த ஒயில் கார்டு இதுக்கப்புறம் செல்லுபடி ஆகாதுன்னு எனக்கு தோணுது. அந்த வகையில் Divya அவர்கள்லாம் முடிஞ்சு இன்னைக்கு ஒரு நாள் சம்பவத்தில் Divya வந்து சுத்தமா முடிஞ்சு ஒரு மாதிரி மனசு உடஞ்சு பிக் பாஸ் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அண்ட் அந்த இடத்துல ஒரு சில விஷயங்களை வந்து பிக் பாஸ் சொன்னாங்க. அதுக்கு பிக் பாஸ் ஒரு சில விஷயங்களை வந்து மோட்டிவேட் பண்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே கொஞ்சம் ஆர்வமா இருந்துச்சு. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பார்த்தலாம். அது மட்டும் இல்லாம இந்த சீக்ரெட் டாஸ்க் இருக்குல்ல, சீக்ரெட் டாஸ்க்கை கொஞ்சம் பிக் பாஸ் டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காப்ல. அந்த டாஸ்க்ல யார் வின் பண்ணா அப்படிங்கிற நியூஸ் இன்னும் வரல, ஓகேவா? அது வந்துச்சுன்னா கண்டிப்பா நைட் லைவ்ல கூட உங்கள்ட்ட சொல்லிடுறேன். பட் அந்த சீக்ரெட் டாஸ்க்கை கொஞ்சம் டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காப்ல. என்னென்ன விஷயங்கள் எல்லாத்தையும் மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள பார்க்க முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோ ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணிவிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை தட்டிக்கோங்க, அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நீங்களே கவனிச்சிருப்பீங்க, வீட்டுக்குள்ள பிக் பாஸ் வந்து வைல்ட் கார்டு எல்லாருமே லைனா கூப்பிட்டு பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, சாண்ட்ரா அவர்களுக்கு சீக்ரெட் டாஸ்க் கொடுத்தாங்க. சாண்ட்ராவை மட்டும் கூப்பிட்டு ஒரு சீக்ரெட் டாஸ்க் கொடுத்தா கண்டிப்பா எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே கூப்பிட்டு பேசுற மாதிரி பேசி பிக் பாஸ் வந்து அப்படி கேப்ல சாண்ட்ரா அவர்களுக்கு சீக்ரெட் டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. இதுல கடைசியா நம்ம அவங்க பேர் என்ன, Divya அவர்களை கூப்பிட்டு பிக் பாஸ் பேசிட்டு இருந்தார். அப்படி பேசும்போது Divya பொறுத்த வரைக்கும் அங்க போய் உட்கார்ந்தோடனே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. உட்கார்ந்தோன்னே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி ஒரு மாதிரி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ பிக் பாஸ் கேட்காரு, என்ன ஆச்சு சொல்லுங்க, என்னாச்சு, ஏன் இவ்வளோ சேடா இருக்கீங்க, நீங்க வந்து பயங்கரமா ஆடுவீங்கன்னு பார்த்தா இப்படி உடஞ்சு உட்காந்துட்டீங்களே, இன்னும் கேம் நிறைய இருக்கு, என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்கும்போது அந்த இடத்துல Divya அவர்கள் ஃபீல் பண்ணி ஒன்று பேசுறாங்க. என்னன்னா, நான் வந்து காலையில ஏதாவது தப்பு பண்ணனா பாஸ், நான் வந்து காலையில கரெக்டாக தான் நான் பண்ணேன், நான் எதுவுமே கோவப்படல, இவங்க கிட்டலாம் இப்படி தான் சொன்னா புரிய வைக்க முடியும்னு சொன்னேன், அதுல ஏன் தப்பு ஏதாச்சும் இருக்கா, நான் வந்து வேனுக்குன்னு எதுவுமே பண்ணல, இவங்க தான் நான் சொல்ற விஷயத்தை எதுவுமே கேட்க மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ பிக் பாஸ் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு நீங்க பண்ணது கரெக்டுன்னு தோணுச்சா அப்படின்னு கேட்கறாங்க. அப்போ இவங்க என்ன சொல்றாங்க, ஆமா எனக்கு நான் பண்ணது கரெக்டுன்னு தான் தோணுச்சு, ஏன்னா இவங்க கிட்ட எல்லாம் கத்தனா தான் முடியுது, அதனால ஒரு சில இடங்கள்ல கத்தனேன், ஒரு சில இடங்கள்ல கரெக்டா தான் எடுத்து சொன்னேன், ஆனா எதையுமே கேட்கல. இப்போ பார்த்தோன்னா விக்கல் சுக்கரம் மேனேஜரா இருக்காங்க, எல்லாருமே விக்கல் சுக்கரம் சொல்றதை கேட்கறாங்க, அப்ப நான் சொல்றதை மட்டும் ஏன் பிக் பாஸ் கேட்க மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வைக்கிறாங்க. இதுக்கு பிக் பாஸ் சிம்பிளா ஒன்று சொல்லிட்டாங்க. இங்க பாருங்க, வீட்டுக்குள்ள அவங்க ஆல்ரெடி 30 நாட்கள் இருந்துட்டாங்க, ஓகேவா? அவங்க ஒரு கேமை செட் பண்ணி வச்சிருப்பாங்க, அந்த கேமை குலைக்கிற மாதிரி நீங்க உள்ள வந்து ஒரு கேம் ஆடுறீங்க, அப்போ வந்து டக்குன்னு உங்களை ஏத்துக்க மாட்டாங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஆப்போசிட்ல தான் ஒரு கேமை போடுவாங்க. அந்த கேம் தான் இப்போ இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இருக்குது.
அதெல்லாம் டிஃபெண்ட் பண்ணி நீங்க மேலே வர்றதுதான் உங்களுக்கான ஒரு பவரா இருக்கும், ஓகேவா? அதை நீங்க எதிர்த்து மேலே வரணும். அதுல உடஞ்சு உட்கார்ந்தீங்கன்னா எப்படி மக்கள் உங்க மேல பெரிய நம்பிக்கை வச்சிருப்பாங்கல்ல, ஏன் இப்படி உடஞ்சு உட்காரீங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ஒரு மோட்டிவேஷன் கொடுக்காங்க. இங்கே நான் ஒரு விஷயத்தை சொல்லி ஆகணும். Divya வை பொறுத்த வரைக்கும் கரெக்டா பண்ணாங்களான்னு கேட்டீங்கன்னா ஓகே, கரெக்டா தான் பண்ணாங்க. பட் நிறைய இடங்கள்ல தப்புகளும் இருந்துச்சு. தப்புகள்னா எப்படின்னா, யாராவது ஒருத்தர் ஏதாவது சொல்ல வரும்போது அதை கேட்கணும் ப்ரோ, பொறுமையா ஃபர்ஸ்ட் கேட்கணும். அதுதான் கரெக்ட், ஓகேவா? அதுதான் முதல் பாயிண்ட். நீங்க கேட்காம நான் கேட்க மாட்டேன், அப்புறம் பேசுறேன் அப்புறம் பேசுறேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி உதறிட்டு போகும்போது உங்க மேல ஒரு கெட்ட பேர் தான் வரும், ஓகேவா? அதை தான் அதிகமாக இந்த வீட்டுக்குள்ள பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுக்குள்ள உள்ளவங்க Divya அவர்கள் சொல்றதை கேட்கலன்னு ஒன்று சொல்றாங்களே, அப்படி எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டில் எதுவுமே நடக்கல. Divya என்ன விஷயத்த சொன்னாலுமே அதை கரெக்டாக கேட்டு தான் நடந்திருக்காங்க. பட் ஒரு சில இடங்கள்ல Divya சொன்னதை கேட்கல. அந்த இடங்களெல்லாம் கவனிச்சின்னா Divya அவர்கள் ஒரு மாதிரி ரூடா இப்படி தான் இருக்கணும், இதை தான் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சட்டம் போட ட்ரை பண்ணியிருப்பாங்க, ஓகேவா? அந்த இடத்துல தான் வீட்டுக்குள்ள உள்ள எல்லாருமே சேர்ந்து பண்ண முடியாது, ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லி ஆப்போசிட் பண்ணியிருப்பாங்க. அது அவங்களுக்கான ஒரு பவர், ஓகேவா? 30 நாட்கள் அந்த வீட்டுக்குள்ள இருந்தாச்சு. சடனா வந்து இந்த விஷயத்தை நீங்க உடைக்க பார்க்கும்போது அவங்க வந்து கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாங்க. என்னதான் நீங்க இந்த வீட்டோட தலையா இருந்தாலும் நீங்க போடுற ரூல்ஸை இவங்க டக்குன்னு ஃபாலோ பண்ணிட மாட்டாங்க. நீங்க ஆல்ரெடி பார்த்திருக்கீங்க, 3 கேப்டன்ஸை வச்சு செய் செய்ன்னு செஞ்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க மட்டும் வீட்டுக்குள்ள வந்துட்டு டக்குன்னு கேப்டனா சொல்ற விஷயத்தெல்லாம் இவங்க ஏத்துக்கணும்னா எப்படி? கண்டிப்பா ஏத்துக்க மாட்டாங்க. அதை ஏத்துக்க மாட்டாங்க தெரிஞ்சு அதை எப்படி டிஃபெண்ட் பண்ணலாம், அதை எப்படி உடைக்கலாம்னு சொல்லி தான் பார்க்கணுமே தவிர நீங்க உடஞ்சு உட்காரக்கூடாது. கரெக்ட் தானே? அப்போ வீட்டுக்குள்ள என்ன பண்றாங்க, கேப்டனா இருக்கும் போதும் அவங்க சொன்னதை இவங்க யாருமே கேட்கலன்னு சொல்லி அழுறாங்க. இப்போ மேனேஜரா இருக்கும் போதும் இதை இவங்க சொல்றதை யாருமே கேட்கலன்னு சொல்லி அழுறாங்க. ஸோ கேப்டனா இருக்கும்போது சொன்னது வேற, மேனேஜரா இருக்கும்போது சொன்னது வேற. கேப்டனா இருக்கும்போது அந்த வீட்டில் அவங்களுக்கான பவர், அவங்க அப்படித்தான் பண்ணுவாங்க. ஆனா மேனேஜரா இருக்கும்போது அவங்க எல்லாமே கேட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு கேட்டாங்கப்பா, இந்த இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை க்ளீன் பண்ணுங்க, அதை தொடங்க அப்படிங்கும்போது ஓடி ஓடி எல்லாருமே பண்ணதான் செஞ்சாங்க. பட் இவங்களா தான் சின்ன சின்ன விஷயத்தையும் பெருசா மண்டையில் எடுத்துட்டு ஐயோ இப்படி பண்றாங்களே, ஐயோ என்ன மட்டும் ஆப்போசிட் பண்றாங்களேன்னு சொல்லிட்டு இவங்களா தான் யோசிச்சுக்கிட்டாங்களே தவிர வீட்டுக்குள்ள உள்ள யாருமே எதுவுமே பண்ணல. வீட்டுக்குள்ள ஒரு சில பேர் மட்டும்தான் ஆப்போசிட் பண்ண ட்ரை பண்ணாங்க. முக்கியமா விஜே பாரு, அதுவும் தலையா இருக்கும் போது தான் இந்த டாஸ்க் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்க ஆப்போசிட் பண்ண கூட ட்ரை பண்ணல. ஏன்னா இந்த டாஸ்க்ல நம்ம ஆப்போசிட் பண்ணி இந்த டாஸ்க்கை குலைச்சா நமக்கு தான் கெட்ட பேர் வரும்னு சொல்லி தெரிஞ்சு விஜே பார்வதி ரொம்ப தெளிவா இந்த டாஸ்க்கை கரெக்டா ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க நல்லா கவனிங்க, இது விஜே பார்வதியே கிடையாது. என் வீட்டுக்குள்ள மஞ்சரி கூட சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி ஒரு டாஸ்க் ஆடுறாங்க உங்களுக்கு 4 வாரம் ஆயிருக்கா, 4 வாரம் கழிச்சு இப்போதான் டாஸ்க்கை புரிஞ்சு ஆடுறீங்க, அவங்க எல்லாம் என்ன சொல்றேன்னு சொல்லி கேட்கறாங்க. உண்மையா அதுதான், 4 வாரங்களா விஜே பார்வதி இப்படி டாஸ்கே ஆடல. என்ன டாஸ்க் கொடுத்தாலும் அந்த டாஸ்க்கை குலைப்பாங்க, இல்லை ஏதாச்சும் பின்னாடி பேசுவாங்க, இல்லை சண்டை போடுவாங்க, ஏதாவது ஒன்று தான் பண்ணுவாங்க. பட் இப்போ இந்த டாஸ்க்கை கரெக்டாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதாவது அவங்களுக்கு கொடுத்த பதவியை கரெக்டாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதை தப்பா யூஸ் பண்ணல, ஓவர் டூ பண்ணல, எந்த ஒரு விஷயத்தை பண்ணல, கரெக்டாக போயிட்டு இருக்காங்க. இல்லை எனக்கு தெரிஞ்சு Divya அவர்களை தான் அதிகமாக யோசிச்சு இந்த மாதிரி விஷயத்தை பண்ணிக்கிட்டாங்கன்னு எனக்கு தோணுது. அதில் பிக் பாஸ் சொல்லிட்டார், இப்போதானே வந்திருக்கீங்க, இறங்கி ஆடுங்க, உங்களுக்கு தோன்ற விஷயத்த பண்ணுங்க. ஒருவேளை நீங்க ரொம்ப தப்பு பண்றீங்கன்னு தோணுச்சுன்னா நானே சொல்லுவேன். அதாவது இந்த வீட்டுக்கு ஏத்துக்க முடியாத லெவலில் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க இந்த வீட்டுக்குள்ள பண்றீங்கன்னா அதை நான் சொல்லுவேன். அதை நான் உங்கள்கிட்ட முத நாளே சொல்லிட்டேன்ல, நீங்க தலையா பதவி ஏத்தோன்னே நான் சொல்லிட்டேன், நீங்க இந்த வீட்டுக்குள்ள ஓவர் டூ பண்ணும்போது நானே வந்து சொல்லிடுவேன், அது வரைக்கும் நீங்க கவலைப்படாதீங்கன்னு தான் நான் சொல்லியிருக்கேன். அப்போ நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, உங்களுக்கான ஆட்டத்தை ஆடுங்க, அதுக்கான ஊதியத்தை மக்கள் கொடுப்பாங்கன்னு சொல்லி மோட்டிவேஷன் பண்ணி அனுப்பியாச்சு. இங்க எனக்கு தெரிஞ்சு ஒன்று மேபி எனக்கு தெரிஞ்சு அவங்க பீரியட்ஸில் இருக்கனால இப்படி லோவாக ஃபீல் ஆகுறாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா எமோஷனலி உண்மையாகவே லோவாக தான் இப்படி இருப்பாங்கன்னா கண்டிப்பாக அவங்களால சர்வே ஆக முடியாது. ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், வந்து 3 நாள் தான் ஆச்சு. 3 நாளில் ஒரு 2-3 பேர் சேர்ந்து ஆப்போசிட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்படி உடையிறாங்க. ஆனால் விஜே பாரு 30 நாளாக வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையும் ஆப்போசிட் பண்ணி சண்டையை போட்டு உருண்டுட்டு இருக்காங்க. அப்போ விஜே பார்வெல்லாம் நம்ம என்ன சொல்றது? விஜே பார்வெல்லாம் என்ன சொல்றது? எல்லாரையும் ஆப்போசிட் பண்ணி சண்டை போடுறாங்க, எல்லார்ட்டையும் வம்பிழுத்து வச்சிருக்காங்க, எல்லாரும் சேர்ந்து விஜே பார்வை அடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இன்னும் நின்றுட்டு இருக்காங்கன்னா உண்மையாவே திவ்யாக்கான கேரக்டர் இதுதான். இப்படி எமோஷனலி பிரேக் ஆவாங்கன்னா இவங்களால சர்வே ஆக முடியாது. அதுக்கு விஜே பார்வதி எவ்வளோ பெட்டர் நம்ம வாயால சொல்ல வச்சுருவாங்க அப்படிங்கிறத உண்மை. அதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ரெண்டாவது, சாண்ட்ரா அவர்களுக்கான அந்த சீக்ரெட் டாஸ்க், ஓகேவா? அந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் இப்போ சாண்ட்ரா கையில் அந்த டாஸ்க் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த டாஸ்க்கை இவங்க வெற்றிகரமாக முடிச்சுட்டாங்கன்னா அந்த டாஸ்கில் மொத்தம் 2 பேர் கலந்துக்கலாம். இப்போ சாண்ட்ரா கிட்ட அந்த டாஸ்க் இருக்குப்பா, சாண்ட்ரா அங்கே போயிட்டு ஏதாவது ஒரு பார்ட்னர் எடுத்துக்கலாம், யாராவது ஒருத்தர் வந்து கூப்பிட்டுக்கலாம், ஓகேவா? அவங்க 2 பேர் சேர்ந்து அந்த டாஸ்க்கை பண்ணணும், ஓகேவா? அந்த டாஸ்க்கை வின் பண்ணிட்டாங்கன்னா இந்த 2 பேரில் யாரோ ஒருத்தருக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் கிடைக்கும், ஓகேவா? நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் கிடைக்கும், இன்னொருத்தரை டேரெக்டாக நாமினேஷன் கொண்டு போகிறதுக்கான பவரும் கிடைக்கும். புரியுதா? ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் கிடைக்கும், இன்னொருத்தரை டேரெக்டாக நாமினேஷன் கொண்டு போகிறதுக்கான பவரும் கிடைக்கும். அதான் டேரெக்டாக நாமினேஷன் கொண்டு போகிறது அப்படிதானே? அது இன்னொரு பவர் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடையாது. அது இந்த பாட்டில் டாஸ்க்ல சுபிக்ஷா கொடுத்த மாதிரி இல்ல. ஐயோ எனக்கே குழம்பி போச்சே. பாட்டில் டாஸ்க்ல சுபிக்ஷாக்கு வின் பண்ணதுக்காக அவங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்தாங்க, இன்னொரு பவரா இன்னொருத்தரை சேவ் பண்றதுக்கான பவரும் கொடுத்தாங்க. பட் இங்க வந்து வின் பண்ணா சாண்ட்ராக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும், அண்ட் இன்னொருத்தரை டேரெக்டா நாமினேஷன் கொண்டு போறதுக்கான பவர் கிடைக்கும். கரெக்ட் தானே? கரெக்டாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன். மேபி தப்பாக இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் வந்து போட்டுருங்க, நான் பின் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ இன்னொருத்தர் பார்ட்னராக எடுத்துக்கலாம், ஓகேவா? பார்ட்னராக எடுத்துக்கலாம். இந்த டாஸ்க்கை வின் பண்ணும்போது 2 பேரில் யாராவது ஒருத்தர் அந்த பவரை வாங்கிக்கலாம். அதாவது அவங்களுக்கான விருப்பம். யார் அந்த பவரை வாங்குறவங்களோ அவங்களுக்கு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் கிடைக்கும், இன்னொருத்தரை நாமினேட் பண்ணுறதுக்கான பவரும் கிடைக்கும், ஓகேவா? அது ஒன்று. ரெண்டாவது, இந்த டாஸ்க்கில் தோத்துட்டாங்கன்னா இந்த 2 பேர்லேருந்து யாரோ ஒருத்தர் டேரெக்டாக நாமினேஷன் போயிடுவாங்க. புரியுதா? இந்த டாஸ்கில் தோத்துட்டாங்கன்னா இதுலேருந்து ஒருத்தவங்க டேரெக்டாக நாமினேஷனில் போயிடுவாங்க. நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ளே இந்த டாஸ்க்கை அவங்க முடிக்கணும். நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ளே இந்த சீக்கிரம் டாஸ்க் அவங்க முடிக்கலன்னா அவ்வளோதான், இந்த டாஸ்கில் ஃபெயில் ஆயிடுவாங்க. ஒன்னே ஒன்று தான் சொல்லியிருக்காங்க, யாரையா ஒருத்தரை பதவி நீக்க வைக்கணும். ரெண்டு ஆக்சுவலாக இது இப்போ எபிசோட் பார்த்தப்ப தான் ஒரு விஷயம் எனக்கே தோணுச்சு, அது கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். 2 பேரை இது பண்ண அப்படி தானே, ஒருத்தரை பணி நீக்கம் பண்ணணும், ஒருத்தரை பதவியை விட்டு வேற பதவிக்கு போக வைக்கணும், அப்படி தானே? இந்த மாதிரி தானே தான் கொடுத்துருக்காங்க. இல்லை ஒரே ஒரு தான் கொடுத்தாரா? பிக் பாஸ் இந்த இடத்துல கொஞ்சம் குழப்பிட்டாப்ல. ஒரே ஒரு ஆளை ஒன்று பதவி நீக்கணும், இல்லாட்டினா வேற பதவிக்கு கொண்டு போகணுமா, இல்லை 2 பேரை இடமாற்றம் பண்ணணுமா? இதை பற்றி கரெக்டாக சொல்லுங்களேன். நானே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க ஸோ லைவாக பார்த்து. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்டில் போடுங்க. ஸோ மொத்தத்தில் பிக் பாஸ் எவ்வளோ ஒருக்கான பெஸ்ட்டு கொடுத்து வீட்டுக்குள்ள சம்பவத்தை பண்ண ட்ரை பண்ணுறாப்புல. பட் இவங்க சம்பவம் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத கொஸ்டினாக இருக்குது. இப்போ வரைக்கும் சம்பவம் நடந்த மாதிரி எந்த ஒரு நியூஸும் வரல. நாளைக்கான அப்டேட்டில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். எதாவது கிடச்சுன்னா அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். அண்ட் அடுத்த வீடியோ ஓட் லிஸ்ட்டை பற்றி பேசலான்னு இருக்கேன். பல பேருக்கு பாட்ஸ் ஓட்டு வருதுன்னு கேள்விப்பட்டேன். என்னடா கொசு ஓடுறாங்கிட்டு பல ஒருக்கு பாச்சி பல பேருக்கு பாட்ஸ் ஓட்டு வச்சே பாட்ஸ் ஓட்டு வரதா கேள்விப்பட்டேன். அடுத்த வீடியோவில் என்னன்னு பார்க்கலாம். இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல கூட அடுத்த பார்க்கலாம்.